இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். அண்மையில் 14 அரசியல் கட்சிகளை பிரதித்துவப்படுத்தும் 24 பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவுக்கு விஜயம் செய்ததன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண விஜயம் அமைந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உள்ளிட்ட 10க்கும் அதிகமான கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
சில மாதங்களுக்கு முன்னர் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த இளம் அரசியல்வாதிகளை பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு 2 வார காலத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிலே அங்கம் வகித்திருந்தார்கள். அவர்கள் 22 பேர் அந்த பயணத்தை முடித்து திரும்பின பிறகு கொழும்பிலே அவர்கள் மீளவும் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்தியாவுக்கு போய் வந்துவிட்டோம், ஆனால் வடக்குக்கு வரவில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில்லை என்று சொன்னதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
උතුරේ දේශපාලන තත්ත්වය
வடக்கிலுள்ள சமூக அரசியல் நிலைமைகள் மற்றும் வடக்கின் அபிவிருத்தி நிலைமைகள் பற்றி நம் நாட்டிலுள்ள இளம் அரசியல்வாதிகளுக்கு புரிதல் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக கிடைத்து மகத்தான சந்தர்ப்பமாக நான் இதனை பார்க்கின்றேன். இங்குள்ள விமான நிலையங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக இந்த பிரதேசத்திற்கு எவ்வாறு அபிவிருத்திகளை கொண்டு வர முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். வடகிழக்கு இந்தியாவுடன் தொடர்பு படும் அந்த பாலத்தை நிர்மாணிப்பதற்கு தனிப்பட்ட ரீதியில் நான் விரும்புகின்றேன். அரசியல்வாதி என்ற வகையில், அரசியல் தலைவர் என்ற வகையில் இவற்றுக்கு இணங்காமல் அடுத்த தசாப்தம் அல்லது அடுத்த 2 தசாப்தங்களுக்கும் அல்லது அடுத்த 100 ஆண்டுகளுக்கு உலகத்துடன் தொடர்பு படுவதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைக்கப் போவதில்லை.
ලෝකයට අපිට සම්බන්ධ වෙන්න අවස්ථාවක් ලැබෙන්නේ නැහැ.
ඒ නිසා අද පාට, පක්ෂ, ජාති, ආගම් භේදයකින් තොරව
இன்று கட்சி நிறம், மதம், மொழி பேதம் இல்லாமல் இந்த அறையில் இருக்கின்ற வடக்கு தெற்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பாரியதொரு பொறுப்பும் சவாலும் காணப்படுகிறது. இந்த நாட்டில் உடன் அமலுக்கு வரும் வகையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது, அதேபோன்று மாகாண சபை தேர்தலை நடத்துவது மட்டுமன்றி வடக்கிற்கும் தெற்கிற்கும் அபிவிருத்திக்கு தேவையான மத்திய அரசாங்கத்திற்கு அப்பாற் சென்று எமது அதிகாரம், பொறுப்பு, அதிகாரம் என்று கூறுவது போலீஸ் அதிகாரத்தை பிரித்துக் கொள்வது மாத்திரமல்ல, அபிவிருத்தியின் அதிகாரத்தை எவ்வாறு பிரித்துக் கொள்வது என்பதாகும்.
වල බලය බෙදා ගැනීම නෙමෙයි, කොහොමද සංවර්ධනයේ බලය බෙදාගන්නේ?